அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியில் மனச்சோலை உரைச்சித்திரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய மனச்சோலை நிகழ்ச்சியில் நெதர்லாந்தில் உளவியல் மற்றும் சட்டத்துறையில் பட்டம் பெற்ற எழுத்தாளர் பவானி சற்குணசெல்வம் எழுதிய சுய மதிப்பீடு என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உரை சித்திரம் சுய மதிப்பீடு. எழுதியவர் பவானி சற்குணசெல்வம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. சுய நம்பிக்கையானது ஒரு சொத்து மற்றும் ஆளுமைத்தன்மையுடையது. இது முக்கியமாக திறன்கள் மற்றும் திறன்களின் நேர்மறையான மதிப்பீடு ஆகும். வெற்றிகரமாக கடினமான சூழ்நிலைகளில் இருந்து விடுபடுவதன் மூலம் தன்னம்பிக்கை உணர்வு ஊக்குவிக்கப்படுகிறது. நம்மை பற்றியும் நம் திறமை பற்றியும் நாம் எவ்வாறு உணர்கிறோம் என்பதுதான் தன் மதிப்பீடு, செல்ஃப் இவாலுவேஷன். இதற்கு முக்கியமானது நம்மை பற்றி நமக்கு இருக்கும் அபிப்பிராயம். நம்மை பற்றிய நம் மதிப்பீடும் நம் சுற்றத்தின் அபிப்பிராயத்தை சார்ந்தோ, சொத்து மதிப்பை சார்ந்தோ, கல்வித்திறனை சார்ந்தோ இருக்கக்கூடாது. அது நம் உள்மனதை சார்ந்த நம் குணத்தை பற்றியதாக இருக்க வேண்டும். இந்த தன் மதிப்பு உயர்வானதாகவோ குறைவானதாகவோ இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலேயோ இருக்கலாம். ஆனால் அது எந்த நிலையில் இருந்தாலும் நம் வாழ்வில் அது ஏற்படுத்தும் தாக்கம் மிக பெரியது. நம்முடைய தன்மதிப்பு குறைவானதாக இருந்தால் அதற்கான காரணத்தை கண்டறிவது மிகவும் முக்கியம். தனிமை, பிறரால் கட்டுப்படுத்தப்படுதல், படிப்பில் குறைந்த மதிப்பெண் பெறுதல், ஒதுக்கப்படுதல், நிந்திக்கப்படுதல், வேலை வாய்ப்பின்மை ஆகியவை தன்மதிப்பு குறைபாட்டுக்கு பொதுவான காரணிகளாக இருக்கலாம். சில நேரத்தில் அதற்கான காரணத்தை அறிவது கடினமாகவும் இருக்கலாம். ஆனால் நமக்கு அதற்கான காரணங்கள் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அந்த தன்மதிப்பை மேம்படுத்துவதற்கு பல எளிய வழிமுறைகள் உள்ளன. விழிப்புடன் இருத்தல். எதை மாற்ற வேண்டும் என்பதை கண்டு உணராதவரை நம்மால் அதை மாற்ற முடியாது. நம்மை பற்றி நாம் கொண்டிருக்கும் எதிர்மறையான எண்ணங்களை வெறுமனே உணர்வதே நமக்கு போதுமானது. அந்த உணர்வால் நாம் அந்த எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விலகிச் செல்ல ஆரம்பிப்போம்.
நம்மை அந்த எண்ணங்களுடன் அடையாளப்படுத்துவதையும் குறைத்துக் கொள்வோம். இந்த புரிதல் இல்லையென்றால் அந்த எதிர்மறை எண்ணங்கள் விரிக்கும் வலையில் சிக்கி நம் தன்மதிப்பை தாழ்த்திக் கொள்வோம். நமக்கு தோன்றும் எண்ணங்கள் அனைத்தையும் நாம் நம்ப தேவையில்லை. ஏனென்றால் எண்ணங்கள் என்பவை வெறும் எண்ணங்கள், அவ்வளவுதான். நம்மை நாமே கடுமையாக விமர்சிப்பது தெரிய வந்தவுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனமாக மிகுந்த ஆர்வத்துடன் குறித்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். அதற்கு பின்னர் இவையெல்லாம் வெறும் எண்ணங்கள் தான், இவை எதுவும் உண்மை அல்ல என்பதை நமக்கு நாமே நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். கதையை மாற்றுதல். நம் அனைவருக்குமே நம்மை பற்றி ஒரு கதை இருக்கும். அந்த கதைதான் நமது சுய கண்ணோட்டத்தை வடிவமைக்கும். அந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் நம் சுய பிம்பம் உருவாகும். எனவே இந்த கதையை நாம் மாற்ற விரும்பினால் முதலில் அது எங்கிருந்து வந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நமக்கு நாமே சொல்லிக்கொள்ளும் இந்த கருத்துக்களை நாம் எங்கே பெற்றோம் என்பதையும் யாருடைய கருத்து நமக்குரியது என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். சில வேளைகளில் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை குண்டாக இருக்கிறாய் என்றோ சோம்பேறி என்றோ சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டே இருந்தால் சில நாட்களில் அவர்களின் அந்த கருத்து நம்முடையதாகவும் மாறிவிடும். ஆனால் இந்த கருத்துகள் நாம் பிறரிடமிருந்து கற்றவை என்ற புரிதல் இருந்தால் அதை நம்மிடமிருந்து அகற்றுவது எளிது. எதை நம்ப வேண்டும், எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தினமும் நமக்கு நாமே சொல்லிக் கொள்வது சிறந்த பலனை தரும். பிறருடன் ஒப்பிடுவதை தவிர்த்தல். இக்கரைக்கு அக்கறை எப்போதும் பச்சையாகத்தான் தோன்றும் என்பது மறுக்க முடியாத உண்மை. நம் கண்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக தெரியும் மனிதர் உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறாரா என்பது நமக்கு தெரியாது. எனவே உண்மை நிலை எது என்று தெரியாத ஒன்றுடன் நம்மை ஒப்பிடுவது மடமையான செயல். ஒப்பிடுதல் எப்போதும் நமக்கு எதிர்மறையான எண்ணத்தை தான் தோற்றுவிக்கும். அது நம்மை பயம், பதற்றம், மன அழுத்தத்துக்கு இட்டுச் செல்லும். இதனால் நம் வேலை, உறவுகள், உடல்நலம் போன்றவை வெகுவாக பாதிக்கப்படும். திறமையை ஒருமுகப்படுத்துதல். எல்லோருமே மேதைதான். ஆனால் மரமேறும் திறனை கொண்டு ஒரு மீனை மதிப்பிட்டால் அந்த மீன் தன் வாழ்நாள் முழுவதும் தன்னை ஒரு முட்டாள் என்று நம்பியே வாழ்ந்து மடியும் என்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னது இங்கு பொருந்தும். ஆம், நம் அனைவருக்குள்ளும் ஒரு தனித்துவமான திறமை இருக்கிறது. அந்த திறமை எது என்பதை கண்டறிவதில் தான் நம் வெற்றியின் சூட்சுமம் அடங்கியிருக்கிறது.
நம் வாழ்வில் ஒரு சூழ்நிலையில் நம்மை பற்றி மிகவும் உயர்வாக எண்ணியிருப்போம். அது எது என்பதை கண்டறிந்து அப்போது நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அது நம் தனித்துவமான திறமையை நமக்கு அடையாளம் காட்டும். நம்மிடம் இருக்கும் இந்த திறமையை கண்டுபிடிப்பதற்கு நம் நண்பர்களின் உதவியையும் நாடலாம். உடற்பயிற்சி. உயர்வான தன்மதிப்புக்கும் உடற்பயிற்சிக்கும் உள்ள தொடர்பை பல ஆராய்ச்சி முடிவுகள் உறுதி செய்கின்றன. உடற்பயிற்சி உடலையும் மனதையும் வலிமையாக்குகிறது. தினசரி உடற்பயிற்சியில் ஈடுபடுவது அந்த நாளை ஒழுங்குபடுத்துவதுடன் நம்மையும் பேணுகிறது. உடற்பயிற்சியால் நாம் சத்தான உணவையும் போதுமான தூக்கத்தையும் பெறுகிறோம். இதனால் ஏற்படும் நேர்மறையான எண்ணங்கள் நமக்கு நம்மை பற்றி ஒரு உயர்வான எண்ணத்தை உருவாக்குகின்றன. மகிழ்ச்சியான வெற்றிகரமான வாழ்வுக்கு தேவையான திறமைகளுடன் தான் நாம் அனைவரும் பிறக்கிறோம். நம் அனைவருக்குள்ளும் வெவ்வேறு விதமான திறமைகள் வெவ்வேறு அளவில் இருக்கின்றன. தன்மதிப்பு அற்ற மனிதனோ குறைகள் இல்லாத மனிதனோ இவ்வுலகில் இல்லை. எனவே நம்மை நம் குறைகளுடன் நேசித்து பழக வேண்டும். இந்த நேசிப்பு தோல்வி பயத்தை நம்மிடமிருந்து அகற்றி வெற்றியை சுவைக்க வழிவகுக்கும். இதுவரை நீங்கள் கேட்டது உரைச்சித்திரம் சுய மதிப்பீடு. எழுதியவர் பவானி சற்குணசெல்வம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.